அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ. வித்யா கிட்ட போயிட்டு ரொம்ப கோவப்பட்டு முத்து சண்டை போடுறாங்க. இங்கே பாரு, அந்த ரோகிணியோடைய எல்லா உண்மைகளும் சொல்லிட்டீங்கன்னா அது உனக்கு நல்லது, சொல்ல போறியா இல்லையான்னாங்க. என்ன உண்மை கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன் சின்ன வயசுலேருந்து ஒன்றா இருக்கீங்க? ரோகிணிக்கு அப்பா இருக்காங்களா இல்லை அது சும்மா சொல்லிட்டு இருக்கா? எல்லா உண்மையும் தெரிஞ்சாகணும், அதோடைய பேக்ரவுண்ட் எல்லாமே எனக்கு சொல்லு அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. அப்படி நீ சொல்லலைன்னா அப்புறமா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை உள்ளே தள்ளிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வித்யா பயந்து போயிட்டு இல்லை இல்லை நான் உண்மையை சொல்கிறேன், ஒழுங்காக உண்மையை சொல்லிட்டேன்றாங்க. இங்கே பாரு, அந்த ரோகிணி கூட சேர்ந்துட்டு ஆடாத ஆட்டம் போட்டுட்டு இருக்காது சரியா, எல்லாமே உன் நல்லதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கா. அவள் உன்னை ஒரு பிரச்சனையில மாட்ட விட்டு அவள் தப்பிச்சிடுவா, அப்புறம் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட வேண்டியது நீ தான்ட்டு முத்துவும் மீனாவும் சில அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நான் எல்லா உண்மையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த உண்மைகளுமே சொல்லிட்டு இருக்காங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், ஏன்னா ரோகிணி இது மாதிரி தான் பண்ணா, அவளுக்கு மலேசியா அப்பா யாருமே இல்லை, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமும் ஆயிடுச்சுன்ட்டு நடந்த ஏ டு செட் எல்லா உண்மைகளுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க முத்து. ஓ, பார்லர் அம்மா இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணியிருக்கா அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல முத்து கண்டிப்பாக வந்து இந்த டைம் ரோஹிணி விடக்கூடாது, ரோஹிணிக்கு சரியான தண்டனையை கொடுக்கணும், இப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா வந்து நான் ரோஹிணி என்னவோ நினச்சி நம்பனில்ல அந்த பார்லர் அம்மாவை, பார்த்துல அந்த பார்லர் அம்மாவுடைய உண்மையான முகத்தை அப்படின்னுவாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல முத்து ரோஹிணியை என்ன செய்ய போகிறாங்க, ரோஹிணியை மிரட்ட போகிறாங்களா இல்லை ரோஹிணியோடைய உண்மையான சுயரூபத்தை வீட்டுக்கு படம் போட்டு காமிக்க போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.